கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதியின் ஆறு வயது மகளை சிறுத்தை ஒன்று தாக்கி இழுத்துச் சென்று கொன்றது. கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேர தேடலுக்கு பிறகு சிறுமியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் சிறுமியை தாக்கி கொன்ற அந்த சிறுத்தையை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்துள்ளார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் சிறுத்தை நடமாட்டத்தை தடுக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் சிறுமியை சிறுத்தை தாக்கி கொன்றது தொடர்பாக நிருபர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர் பேசும்போது, மனிதர்களை யானைகள் உள்ளிட்ட விலங்குகள் தாக்குவது வழக்கம்தான், அதற்காக தான் அரசு தரப்பில் இழப்பீடு வழங்குகிறோம் என்று கூறினார். மேலும் மிருகங்களிடமிருந்து மனிதர்களை காக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்கிறது என்று கூறுவதற்கு பதிலாக மிருகங்களை மனிதர்களை தாக்குவது வழக்கம்தான், அதற்காக தானே நாங்கள் இழப்பீடு வழங்குகிறோம் என அமைச்சர் கூறியது சர்ச்சையாக மாறிய நிலையில் அவர் பேசிய வீடியோவும் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருவது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.